ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கறி குழம்பு டேஸ்ட்டில் வேர்க்கடலை குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக செஞ்சிட்டிங்கன்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை கூட சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் பத்து சின்ன வெங்காயம், தேங்காய் ஒரு அரை கப் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கல்பாசி, ஒரு சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முந்திரி வேணும்னா கே சேர்த்துக்கோங்க, வேணாட்டினா சேர்க்க வேணாம். அப்புறம் கசகசா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ குக்கரில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரவும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக வதக்கி விடுங்க. நான் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் சேர்த்துட்டு ரொம்பலாம் வதக்க வேணாம், சும்மா ஒரு இருபது செகண்ட் மட்டும் நல்லா கிளறி விடுங்க. கிளறிட்டு நான் வேர்க்கடலை வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன். பச்சை வேர்க்கடலை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருந்ததுனா கூட அப்படியே கூட சேர்த்துக்கோங்க. இது நம்ம பச்சை வேர்க்கடலை கடையில் விற்கும்ல, அதை வந்து நான் ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த மசாலா கூட வேர்க்கடலையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு நான் வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு வந்து நல்லா கெட்டியாக கெட்டியாயிரும், ஆற ஆற நல்லா கெட்டியாயிரும். அதனால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். இதை நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுக்கலாம். வேர்க்கடலை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ குக்கரில் ப்ரெஷர்லாம் அடங்குனதும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வீடே கமகமன்னு இருக்கும், கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்க வேண்டியதுதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.